வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் RADIAN IAS ACADEMY. So aspirants எல்லாமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து முக்கியமான ரெண்டு விஷயம். நிறைய ஆஸ்பிரன்ஸ் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா annual planner, அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2 mains ரிசல்ட், அதுக்கப்புறம் GROUP-1 mains. அதில் ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கறது வந்து குரூப் 2 மெயின்ஸோட ரிசல்ட். ஆனுவல் பிளானரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா TNPSC லேயே வந்து பார்த்தீங்கன்னா 2000 அஃபிஷியல் ஒரு லெட்டர் அவங்க போட்டிருந்தாங்க. ஒவ்வொரு வருடமும் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 15 டேட்டை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. டிசம்பர் 15 வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருடத்திற்கான ஆண்டு தேர்வு அட்டவணையை வெளியிடுறதா. அதன் பிரகாரம் தான் 2022 வெளியிட்டாங்க. 2023ஓட annual planner வந்து 2022 டிசம்பர்ல வெளியிட்டாங்க. ஸோ அதனால இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வெளியிடப்படலாம். ஸோ மணிபாரதி வந்து ஆஸ்பிரன்ஸுக்கு தேவையான விஷயங்களை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா த்ரூ ப்ராப்பர் சேனலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து சீக் பண்ணுவாங்க. சரிங்களா? தங்களது கோரிக்கை ஏற்புடைய பணிகள் நடைபெற்று கொண்டுள்ளது. இது 13ஆம் தேதி, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி. ஸோ மேலும் தங்களது கோரிக்கை தொடர்பாக தேர்வாணையத்தின் இணையதளத்திலே தொடர்ந்து கவனித்து வரும். இதை தான் பண்ண போகிறாங்க எல்லா ஆஸ்பிரன்ஸுமே. இவங்க சொல்லலைன்னாலும் முதல்வரின் தனிப்பிரிவு அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா TNPSC annual planner 2023 தேர்வாணைய இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது என்றும், மேலும் annual planner 2024 வருகின்ற டிசம்பர் மாதத்தில் தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. ஸோ இன்னைக்கு வர்றதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் உண்டு. அதான் அவங்க சொன்னது, சரிங்களா? டிசம்பர் 15க்குள்ள வெளியிடணும் அப்படின்னு. ஸோ அடுத்து இந்த குரூப் 2 2A அதனுடைய மெயின்ஸ் தேர்வு முடிவுகள் அப்படிங்கிறத பொறுத்து இன்னைக்கு வந்ததா, இன்னைக்கு தேதியில தான் ஃப்ரைடே 15/12/2023 11:23:50. சில ஹெட்டிங் பார்த்தீங்கன்னா குரூப் 2 2A தேர்வு முடிவுகள் விரைவில் வெளியாகும் அப்படின்னு ஹெட்டிங் போட்டிருக்கிறாங்க. மாலைக்குள் TNPSC தேர்வு முடிவு வெளியாகும் தேதி குறித்து அறிவிப்பு வெளியாகும் எனவும் அமைச்சர் தகவல். ஸோ குரூப் 2 2A தேர்வு முடிவுகள் விரைவில் வெளியாகும். ஸோ இன்னைக்கு மாலைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஈவினிங்ல TNPSC தேர்வு முடிவு வெளியாகும் தேதி குறித்து அறிவிப்பு வெளியாகும் எனவும் அமைச்சர் தகவல். ஸோ அப்போ இப்படி இருக்கும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, பிளானர் வெளியில தான் அந்த பிளானர்லேயே இதை பற்றி சொல்லலாம். அந்த அப்டேட்டட் ரிசல்ட்ஸ் கொடுப்பாங்கல்ல, சரிங்களா? ஸோ அதனால இன்னைக்கு வந்து இந்த பிளானர் வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஸோ அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து ஒரு தேர்வு அவங்க வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி TNPSC யில் இந்த மாதிரி குரூப் 4 எப்போ எக்ஸாம்ஸ் நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்னா, அங்கே இருக்கிற டோல் ஃப்ரீ நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறையான பதில் சொல்கிறது கிடையாது, ரொம்ப மிரட்டுற துணியில் பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் யாராவது இந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, ஒழுங்கான சரியான ரிப்ளை வரல அவங்கள்ட்ட இருந்து அந்த மாதிரி இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை வந்து நம்ம வந்து அஃபிஷியல்ஸ்ட எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அந்த மாதிரி அந்த ஒரு ஆஸ்பிரன்ஸ் அவங்க வந்து ஒரு லேடி ஆஸ்பிரன்ஸ் அவங்களுக்கு வந்து முறையாக பதில் சொல்லலை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி தான் மற்றவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தெனாவட்டா ரிப்ளை பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பேசுறதுலேயே தெரியும் அந்த மாதிரியா அப்படிங்கிறத கொஞ்சம் கமெண்ட்ல பண்ணுங்க. அடுத்து ஒரு ஃபார்வேர்டு மெசேஜ் நிறைய பேர்த்த போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, அதாவது இந்த வரக்கூடிய பிளானர் சம்மந்தமா, இந்த வரக்கூடிய பிளானர்ல வந்து இந்த GROUP-1 GROUP-4, ஆக்சுவலாக இந்த GROUP-1 GROUP-4 இந்த பிளானர்லயே 2023 பிளானர்லயே வந்தது. இதுதான் அப்படியே 2023க்கு போகுதோ, மற்றபடி வேற பாப்புலர் எக்ஸாமினேஷன்ஸ் எதுவும் இல்லை அப்படின்றாங்க. ஸோ அப்படி அவங்க சொல்றத பார்த்தீங்க அப்படின்னா குரூப் 2 புதுசாக குரூப் 2 எதுவும் இதுல வரப்போறதுல இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
எனக்கு என்னமோ அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. கண்டிப்பாக குரூப் 2 இருக்கும் அப்படின்னு இருக்கணும், இருக்கும்னு நினைக்கிறத விட கண்டிப்பாக இருக்கணும். அது நம்ம பிளானர் வந்து பார்த்தா, ஏன்னா போன இதுலேயே வந்து பிளானர்லேயே குரூப் 2 பற்றி எதுவுமே பேச இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு மேலே ஆகுது. நிறைய வேகன்சி இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதாவது அந்த மெசேஜ் இப்படி தான் இருக்குது. Annual planner 2024 is same as previous year. No major examination. Only Group 4 and Group 1 carried forward from this year. This message is not official and not intended to disappoint anyone அப்படின்னு சொல்லி இது வர்றதுக்கும் அடுத்து குரூப் 2 எப்போ ரிசல்ட்ஸ் அப்படிங்கிற அந்த தேதி வர்றதுக்கும், ஏன்னா அமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால இதற்கு வந்து நிறைய பாசிபிலிட்டிஸ் உண்டு. கோர்சஸ் சம்மந்தப்பட்ட தகவலுக்கு மட்டும் இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பு. புதிதாக இந்த சேனலை பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ நிறைய வீடியோஸ், யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்குது ஒவ்வொரு தேர்வு குறித்தும். ஸோ அது எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதற்கப்புறம் உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிரவும். நன்றி.